ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்ம வந்து நல்ல சிந்தனையோடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நல்ல சிந்தனை வேணும், அப்போதான் நல்ல எண்ணம் இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிந்தனை அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்கிற மனிதர்கள்லாம் வந்து எப்படி சிந்திக்கிறாங்க இப்படி அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது. ஏன்னா அவங்க யோசிக்கிற மாதிரி சமயத்தில் நம்மளால யோசிக்க முடியல அப்படின்னு சொல்லி சமயத்தில் பொறாமையாக கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்ன சிந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள், தமிழ் திரைப்படம் நான் நிறையா பார்ப்பேன். நிறையா பார்க்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா ஒவ்வொன்றும் வந்து இப்படிலாம் ஒரு கருத்து இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குன்னு அதை நான் ஒவ்வொரு நாள் நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைப்பேன். இப்போது இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் அப்படின்னா அவர் நிறைய கிராமத்து பின்னணியில் படம் எடுத்திருக்காரு. ஒன்று ரெண்டு தான் சிட்டி சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு. அவருடைய படத்தில் எப்பவுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னுவேன். இயக்குனர் கே பாக்யராஜ் அவருடைய படம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை சார், அவருடைய படத்தில் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத ரொம்ப அழகாக எடுத்திருப்பார் அப்படின்னுவேன். பாலச்சந்தர் அவருடைய படம் அப்படின்னு பார்க்கும்பொழுது புரட்சிகரமான சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும், பெண்களுக்கான முக்கியத்துவம் என்ன, பெண்கள் தனியாக நின்று வாழ்க்கையில் போராடுறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி நிறையா படம் எடுத்திருக்காரு அப்படின்னுவேன். மணிரத்னம் படங்கள் அப்படின்னா அது என்ன மாதிரியான படம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது மணிரத்னம் படம்னாவே மேக்கிங் சார், மேக்கிங் தான் பயங்கரமாக இருக்கும். அப்படிதான் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து அந்த எந்த கதை எடுத்தாலுமே அது ரொம்ப டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மணிரத்னம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒருத்தர் வந்தார், வந்துட்டு இல்லை சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அவரும் ஒரே விஷயத்தை தான் வச்சு நிறைய நிறைய படங்கள் எடுத்திருக்காருன்னாரு. ஒரே விஷயம்னா எப்படின்னா, எப்படி பாரதிராஜா சார் வந்து கிராமத்து பின்னணி நிறைய படம் எடுத்திருக்காரோ, எப்படி பாலச்சந்தர் வந்து புரட்சிகரமான சிந்தனைகளும் பெண்களுக்காக வந்து எப்படி போராட்டம்லாம் நடக்குதுங்கிறத பற்றி நிறைய படம் எடுத்திருக்காரோ, அது மாதிரி வந்து மணிரத்னமும் ஒரே ஒரு பர்டிகுலர் சென்டிமெண்ட் வச்சு எடுத்திருக்காரு. மணிரத்னம் சென்டிமெண்டா? அவர் ஒரு ஆங்கில பட இயக்குனருக்கு நிகரான ஒருத்தர், அவருக்கு எப்படி சென்டிமெண்ட்டுன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அது எப்படி சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போதான் அவர் சொல்றாரு, இல்லை சார் இந்த தாலி சென்டிமெண்ட் வச்சு தான் சார் மணிரத்னம் படம். வாட், தாலி சென்டிமெண்ட் வச்சு மணிரத்னம் படம் எடுத்தாரா? என்ன விளாடுறீங்க? அவரோட கதையில அந்த மாதிரி இந்த தாலி சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரவே வராது. அவர் எவ்வளோ பெரிய முற்போக்கான சிந்தனையாளர், எப்படிப்பட்ட திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவர் சில எக்ஸாம்பிள் சொன்னார். அந்த எக்ஸாம்பிள்லாம் நான் ஒவ்வொன்றா அப்படியே யோசிச்சுட்டே வந்தேன். அதாவது என்னன்னா, தாலி கட்டி வாழாமல் இருந்தா, தாலி கட்டி வாழாமல் இருந்தா சார், அது ஒரு படத்தோட ஒன்லைன்னார். என்ன படம்? மௌனராகம் சார். ஆமாம் தாலி, ஆமாம் தாலி கட்டி வாழாமல் இருப்பாங்க, கிளைமேக்ஸில் தான் சேருவாங்க, கரெக்டு. சரி வேற அப்படின்னா சார், பத்தாவது படிக்கிற பொண்ணுக்கு தாலி கட்டினா அப்படின்னு. பத்தாவது படிக்கிற பொண்ணுக்கு தாலி கட்டினா என்ன படம் சார் அப்படின்னா, அதான் சார் பத்தாவது படிக்கிற பொண்ணுக்கு தாலி கட்டி நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூட சுற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா நாயகனு.
தாலி கட்டி வாழாம இருந்தா மௌனராகம், தாலி வந்து பத்தாவது படிக்கிற பொண்ணுக்கு கட்டி அது கூட வாழ்ந்தா அது நாயகன். சரி, ரெண்டு தானே சார் இருக்குண்ணே. எல்லாம் ஒரு மனைவிக்கு தாலி கட்டிட்டு இன்னொரு மனைவிக்கு தாலி கட்டலைன்னா அது ஒரு படம் இருக்கு சார்னார். என்ன சார் அது இப்படி ஒரு கன்ஃபியூஷன் கொண்டு வந்துட்டீங்களே, ஒரு மனைவிக்கு தாலி கட்டி இன்னொரு மனைவிக்கு தாலி கட்டலைன்னா இது ஏதோ ஒரு படத்துக்கு ஞாபகம் வருது, என்ன படம் தெரியலையே சார் அப்படின்னு. அவர் அப்பதான் சொன்னார், இல்லை சார் நல்லா யோசிச்சு பாருங்க, நாயகனுக்கு அடுத்த படம் அதுதான். நாயகனுக்கு அடுத்த படம் அக்னி நட்சத்திரம். ஆமா, அதுல விஜயகுமார் விஜயகுமார் வந்து சுமித்ராவுக்கு தாலி கட்டியிருப்பாரு, ஜெயசித்ராவுக்கு தாலி கட்டியிருக்க மாட்டார். படத்துலேயே ஒரு சீன் வரும், எங்களுக்கு முதல் சம்சாரமா ரெண்டாவது சம்சாரமாங்கிறது பிரச்சனை இல்லை, தாலி கட்டியிருக்காங்களா இல்லையாங்கிறதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்க்குற சீனில் சொல்லிட்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவர் சொன்னது கரெக்டாகிடுச்சு. என்ன அது அவர் சொன்ன ஒரு விஷயம் மௌனராகத்துக்கு கரெக்டாக இருக்குது, நாயகனுக்கு கரெக்டாக இருக்குது, அக்னி நட்சத்திரத்துக்கு கரெக்டாக இருக்குது. வரிசையாங்க இதெல்லாமே வரிசையாக வந்த படம், அடுத்தடுத்து வந்த படம். சரி, அக்னி நட்சத்திரம் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ அடுத்தது என்ன சார் அப்படின்னு கேட்டால், அதுக்கு அடுத்தது சொன்னார், இன்னொருத்தர் மனைவிக்கு தாலி கட்டினா அப்படின்னார். இன்னொருத்தர் மனைவிக்கு தாலி எப்படி சார் மனைவிக்கு தாலி கட்ட முடியும், அது கஷ்டமாச்சே. இது கூட வந்து அந்த ஏழு நாட்களில் பாக்யராஜ் சொல்லியிருப்பாரு, என் காதலி நின்ற ஒய்ஃப் ஆகிட்டு வரும், பட்சே நின்ற ஒய்ஃப் இந்த காதலி ஆகிட்டு வராது அப்படின்னு பாரு. அதெல்லாம் மணிரத்னம் சார் பார்த்து பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆயிருப்பார். அது எப்படி இன்னொருத்தர் மனைவிக்குன்னு? அதாவது கொஞ்சம் இந்த இடத்துல தான் கொஞ்சம் லாஜிக் இடிச்சுது. ஆல்ரெடி அவ கல்யாணமானவ இன்னொருத்தருடைய மனைவி, அவ வந்து விடவராயிரா, அவருக்கு மறுமணம் செய்து வைக்கிறது அதே தாலி தான். தாலி மா மறுமணம் செய்து வைக்கிறது அப்படின்னா அது தளபதி அப்படின்னாரு. ஆமாம், தலைவர் பானுபிரியா வந்து எப்படியாவது சேர்த்துக்கிட்டு அது கூட வாழணும்னு சொல்லி மம்முட்டி அந்த பேசுனதுக்கு இணங்க அந்த வாழ்க்கையை அமைச்சுப்பாரு, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு. சரி, ஓகே. இப்போ அடுத்தது அடுத்த என்ன படம் சார் அப்படின்னா, இன்னும் இன்னொருவன் தாலி கட்டின பெண்ணை இன்னொருத்தர் என்ன கடத்தி கொண்டு போகுதுன்னாரு. இன்னொருத்தர் தாலி கட்டின பொண்ணை கடத்தி கொண்டு போனால் இது கிளீ கிளீனாக எல்லாத்தையும் தெரிஞ்சிச்சு. ஓகே சார், இதுவே ராவணன் படத்துடைய கதை சார். இது இன்னொருத்தர் தாலி கட்டினது ஆனால் வந்து கடத்திட்டு போயிடுறாரு அப்படிங்கிறது ராவணன் படத்துடைய கதை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது தான் இன்னும் முக்கியமாக சொன்னது என்னன்னா, தாலி கட்டலாமா வேணாமா, தாலி கட்டலாமா வேணாமா இப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த யோசிச்சுட்டே இருக்கிறது என்ன படம் சார் அப்படின்னா கடல் அப்படின்னாரு. கடல் படத்தில் மணிரத்னம் படம், அதுதான் வந்து கதை, தாலி கட்டலாமா வேணாமா. அதுக்கப்புறம் இன்னொரு படம் வந்து தாலி தாலி கட்டாமலேயே ஊருக்கு தெரிய வாழ்ந்தா, ஊருக்கெல்லாம் தெரியும் தாலி கட்டாமல் வாழ்றது. அதான் இப்போ சொல்கிறாங்க இந்த லிவிங் டுகெதர். இந்த லிவிங் டுகெதர் அப்படிங்கிறது தாலி கட்டாமல் வாழ்றது. இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் வருமா, நம்ம ஊர்லேயும் இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிச்சிருக்காங்க. ஆனால் இவர் அதை படமாகவே எடுத்து ஓட்டி அது பயங்கர ஹிட்டாகவும் ஆயிடுச்சு. ஓ காதல் கண்மணி அப்படின்னு ஒரு படம், துல்கர் சல்மானும் நித்யா மேனனும் நடிச்சது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இது என்னன்னா, தாலி கட்டாமல் குழந்தை பெற்றுக்க சொன்னான்.
தாலி கட்டாமல் குழந்தை பெற்றுக்க சொன்னான். அதுக்கும் ஒரு படம் இருக்குது சார் அப்படின்னாங்க. என்ன படம் சார் அப்படின்னா காற்று வெளியிடை. எனக்கு தெரிஞ்சு அந்த படம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் மறந்துட்டாங்க, அப்படி ஒரு படம் வந்ததுங்கிறதே மறந்துட்டாங்க. கார்த்தி நடித்தது அது. ஆனால் கார்த்தி அப்படி இல்லையே, அது என்ன தாலி கட்டாமல் குழந்தை பெற்றுருக்கு? கார்த்தியோட அண்ணன். அந்த பாட்டே அதனால தான் வரும். அந்த பாட்டுல சொல்லுவாங்க, பாத்தியா கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்பட்டான் அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரு படமாக வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இது என்னன்னா, தாலி கட்டி அவங்கவுங்க வீட்டிலேயே வாழ்ந்தா. தாலி கட்டியாச்சு, ஆனால் நீ உன் வீட்டுக்கு போயிடு, நான் என் வீட்டுக்கு போயிடுறேன், அப்புறம் அவ்வளோதான், அதான் தாலி கட்டியாச்சே, we are husband wife அப்படின்னு. ஸோ அது படம் வந்து பார்த்தீங்கன்னா அலைப்பாயுதே. பா அந்த தாலி தாலின்னு எனக்கு அப்படியே தலை சுத்திருச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று சொன்னார், சார் இவ்வளோ சொல்றீங்களே, ஒரு படம் வந்து நேஷனல் அவார்டு வாங்கிடுச்சு சார் அப்படின்னாரு. அது என்ன சார் படம் அப்படின்னு. தாலி கட்டிய புருஷனுக்காக போராடுறது சார். அதுவும் தாலியா சார்? ஆமாம் சார், அது பயங்கரமான தாலி சென்டிமெண்ட்டு. சத்தியவான் சாவித்திரிக்கு அப்புறம் அவங்க தான் போராடி இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படியா, அது என்ன படம்? ரோஜா. எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க, எல்லாமே தாலி. இதில் இன்னொரு இன்னொன்று என்னென்னா, இதில் இன்னும் ஹைலைட்டாக ஃபன்னாக ஃபன்னாக இருக்கிறது அப்படின்னா, ஒரே ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேர் தாலி கட்டுறாங்க. ஆஹா, ரெண்டு பேர் தாலி கட்ட நினைக்கிறாங்க, அதுதான் திருடா திருடா. ஸோ இப்படி தன்னுடைய லைஃப்ல தாலி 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 தாலின்னு தாலியை பேஸ் பண்ணியே மணிரத்னம் இத்தனை திரைப்படங்கள் எடுத்திருக்காரா அப்படிங்கிறது அந்த நண்பர் சொல்லும்போது தான் தெரிஞ்சது. அந்த நண்பர் எந்த ஊரில் இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் தான் அனுப்பிச்சார். இந்த மெசேஜை யார் டைப் பண்ணான்னு எனக்கு தெரியல. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா தன்னுடைய டைம் எல்லாம் ஒதுக்கி இவ்வளோ யோசிச்சு, மணிரத்னமுடைய அசிஸ்டண்ட்டு கூட இவ்வளோ யோசிச்சிருக்க மாட்டாங்க அவருடைய படங்கள்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அவர் உட்கார்ந்து அதை யோசிச்சிருக்காரு. அநேகமாக நீங்கள் மணிரத்னம் சாரை மீட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு, போய் பாருங்க. தாலியை வச்சு வேற என்ன படம் எடுக்கலாம்? ஐ மீன் தாலினா தாலி சென்டிமெண்ட் வச்சு, தாலியை வச்சு இல்லை, நீங்கள் அடகு வைக்கிறத யோசிச்சிடாதீங்க. இதெல்லாம் பரவாயில்ல. சமீபத்தில் வந்து லேட்டஸ்ட்டாக அவர் கண்டுபிடிச்சது தான், ஒரு பொண்ணை அப்பாவும் பையனுமே கரெக்ட் பண்ணா அதுதான் thug life அப்படின்னாரு. ஆனால் இந்த இடத்துல அப்பா பையனும் சொல்ல முடியல, அவர் பையங்கிறாரு, இவன் அண்ணங்கிறாப்புல. அப்பாவை அப்பான்னு இவர் சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் பையனை தம்பின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் ரெண்டு பேர் ரெண்டு உறவு முறையில் கூப்பிட்டது இந்த படத்தில் தான். இவர் வந்து அண்ணே அப்படின்னுவாரு, அவர் வந்து அந்த பக்கம் வந்து மகனே அப்படின்னுவாரு. ஸோ இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இப்படி எவ்வளோதான் வந்து ஆரம்பத்திலிருந்து தாலி சென்டிமெண்ட்டை மட்டுமே வச்சு எடுத்த நமது மணிரத்னம் மீண்டும் நிறைய திரைப்படங்கள் அந்த தாலி சென்டிமெண்ட் வச்சு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. உங்களுடைய ஃபேன் ஒருத்தர் தான் இந்த மெசேஜை அனுப்பியிருக்கிறாரு. இவ்வளோ தூரம் அவர் சென்டிமெண்ட்டான ஆள் சார், அவரை போய் நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, அவர் இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிறான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டார். அதனால் வந்து அடுத்த முறை எடுக்கும் போதாவது இதை சென்டிமெண்ட்டாக வச்சு நீங்கள் வந்து நிறைய படம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஆனால் அவர் தாலி சென்டிமெண்ட்டை வச்சு படம் எடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, தாலி சென்டிமெண்ட்டை வச்சு நிறையா எடுத்துட்டாரு, இதில் எங்கேயாவது ஆம்பளைங்க பாவம்னு படம் எடுப்பாரா? அடுத்தது நம்ம மணிரத்னத்தை சஜஸ்ட் பண்ணலாமா, இல்லை மக்கள் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது படம் எடுப்பாரா, அதை பற்றிலாம் அவர் ஏதாவது யோசிப்பாரா அப்படின்னு சொல்லி தான் நானும் யோசிக்கிறேன். அதனால் இந்த மெசேஜை அனுப்பின அவருக்கு நான் நன்றி. இதை வந்து எனக்கு இந்த ஊர்லேருந்து வரல, வெளிநாட்டிலேருந்து வந்தது. அருமையான மெசேஜ், அதை படிக்கிறேன் பாருங்கள். யார் யார் மெனக்கெட்டு இப்படி மணிரத்னத்தோட எல்லா படத்தையும் ஆராய்ச்சி பண்ணி எழுதுனது, எனக்கே உன்னை பார்க்கணும் போல இருக்கு. இந்த மெசேஜ் எழுதுனவரை பார்க்கணும் போல இருக்கான். ஸோ தாலி கட்டி வாழாமல் இருந்தா மௌனராகம், பத்தாவது படிக்கிற ஸ்கூல் பொண்ணுக்கு தாலி கட்டினா நாயகன், ஒரு மனைவிக்கு தாலி கட்டிட்டு இரு மனைவியுடன் சேர்ந்து வாழ்ந்தால் அக்னி நட்சத்திரம், இன்னொருத்தர் மனைவிக்கு தாலி கட்டினா அது தளபதி, ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேர் தாலி கட்ட நினைச்சா திருடா திருடா, தாலி கட்டிய புருஷனுக்காக போராடினா ரோஜா, தாலி கட்டி அவரவர் வீட்டில் வாழ்ந்தால் அலைபாயுதே, இன்னொருவன் தாலி கட்டி பெண்ணை கடத்தி கொண்டு போனா ராவணன், தாலி கட்டலாமா வேணாமா என சிந்திச்சா கடல், தாலி கட்டாமல் ஊருக்கு தெரிய வாழ்ந்தால் ஓ காதல் கண்மணி, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை அப்பனும் பையனும் கரெக்ட் பண்ண ஆசைப்பட்டா அது தக் லைஃபு. இன்னொரு ஆட் பண்ணிக்கங்க, அதாவது ரெண்டு முறைப்படியும் நம்ம வந்து தாலி கட்டிக்க கூடாது, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தது தான் பாம்பே அப்படிங்கிற படம். ஒரு தாலி சென்டிமெண்ட் கதையை வச்சு மனிதத்தனத்தை வச்சு இப்படி பிரித்து மேய்ஞ்சிருக்காரு ஒருத்தர். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நானும் யோசிக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே சிறப்பான ஒரு சிந்தனை. அப்போனா அவர் எந்த அளவுக்கு டீப்பான ஒரு தாட்டோட இருப்பார். நீங்கள் எங்கேயாவது இருந்தீங்கன்னா இதை நான் தான் சார் யோசித்தேன்னு நீங்கள் சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களை மாதிரி சிந்தனையாளர்களுக்கு நாங்கள் பரிசு தரலான்னு ஆசைப்படுறோம். என்ன பரிசுங்கிறத அப்புறமா சொல்கிறேன். ஆனால் தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.